பொழுதுபோக்கையே வாழ்க்கை போக்காக, அதிலும் வழுக்கி விடுகிற போக்காக ஆக்கிக்கொள்ளாமல் எந்த அளவோடு ருசித்துவிட்டு நிறுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படி நிறுத்தி கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுந்து கொண்டோ மூக்கை சிந்தி போட்டுக்கொண்டோ இல்லாமல் ஆஹா என்று எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதிகமாக பொருள்களை தேடிப் போவதால் வாழ்க்கை தரம் உயர்ந்து விடாது. உண்மையில் வாழ்க்கை தரம் என்பது தரமான வாழ்க்கை, மனநிறைவோடு இருப்பதுதான். அனைவரும் தங்கள் தேவைகளை குறைத்து கொண்டு மனசினால் நிறைந்து சுபிட்சமாக இருக்க வேண்டும். வசதி உள்ளவர்களும் எளிய வாழ்க்கை நடத்துவது அவர்களுக்கும் நல்லது, மற்ற ஜன சமூகத்துக்கும் நல்லது. வியாதிக்கு மருந்து மாதிரி பசிக்கு உணவு ரொம்ப அளவாகத்தான் போட வேண்டும். பசியை தீர்த்து கொள்ளத்தான் உணவே தவிர ருசியை தீர்க்க அல்ல. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.